Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுருங்க. ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. அரை ஸ்பூன் கடுகு போட்டதுக்கப்புறம் நல்லா வெடித்து வரட்டும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஒரு 4 வெங்காயத்தை கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வரட்டும். சூப்பராக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு 5 பத்தை எடுத்துக்கங்க, இல்லைன்னா அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. நான் சின்ன மூடி தேங்காய் தான் எடுத்துக்கிறேன். அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து ஒரு 4-5 முந்திரி சேர்த்துக்கலாங்க. அது உடச்ச முந்திரியாக இருந்தாலும் சரி, இல்லை முழு முந்திரியாக இருந்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம் தாங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். நல்லா மழை மழைன்னு அரைக்கணுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதத்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ 4 தக்காளி சேர்த்துக்கலாம். 4 வெங்காயம் 4 தக்காளி சேர்த்து நல்லா தக்காளி வந்து மசிஞ்சு நல்லா வதங்கி வரணும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அதையும் ரெடி பண்ணி அரைச்சி வச்சிடலாம். இதே மாதிரி நடுவில் நடுவில் நம்ம கலரி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 டேபிள் ஸ்பூன் நான் சேர்க்குறேன். இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து பச்சை ஸ்மெல் வந்து வரவே கூடாது. அந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம அவசர அவசரமாக செய்கிறோன்னு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம நல்லா வதக்கி விடுறதே கிடையாதுங்க. இப்போ வந்து நம்ம 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அந்த நண்டோட ஸ்மெல் வந்து எடுக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், கடாயில் ஒட்டாத அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் 2 table spoon, Kashmiri chilli powder 1 table spoon. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட ஸ்மெல்லும் வராத அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா சுருண்டு திரண்டு வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். அடுப்பை வச்சுட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம கைவிடாமல் கலரிட்டே இருப்போம். இப்போ மசாலாலாம் ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் ஒன்று கூடி சேர்ந்து வந்துடுச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், கடாயில் ஒட்டாத அளவுக்கு மசாலாலாம் ஒன்று சேர்ந்து நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதே மாதிரி நம்ம வதக்கி விடணுங்க. இதுவும் நல்லா வதங்கி நல்லா தனியாக சுருண்டு வரணும்.
பாருங்கள், இப்போ கடாயில் பாருங்கள் ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும்தான் நம்ம உப்பு சேர்த்தோம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இப்போ இந்த வதங்கி வந்த ஸ்டேஜில் நான் 1 கிலோ அளவுக்கு நண்டு வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம நண்டெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு நண்டாக சேர்த்து இதையும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து வதக்கி விடுங்க. நண்டு உடையாத அளவுக்கு நம்ம திருப்பி போடணுங்க. மசாலா அது உள்ளே இறங்குனா போதும். அப்புறம் நண்டு உடஞ்சிதுன்னா அது உடச்சியும் போடலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து முழுசாக தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு பொறுமையாக நம்ம பக்குவமாக மசாலாலாம் அதில் கோட் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நண்டு முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். நண்டு போட்டதுக்கப்புறம் எப்படியும் ஒரு 15 நிமிஷம் போதுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச தேங்காய் பால் அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் இருந்தது, அதிலே நான் தண்ணி ஊற்றி இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதி வரட்டுங்க. ஒரு மூடி போட்டு நம்ம மூடிடலாம். இப்போ மூடியாச்சு. இப்போ நண்டு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொதிக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thangam channel subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். வாவ், இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குங்க. கண்டிப்பாக நண்டு குழம்பு இந்த ஸ்டைலில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.